சேரமான் நாயனார். சேரமான் நாயனார் கேரள மாநிலம் கொடுங்கல்லூரில் சேரர்குடியில் பிறந்தவர். பெருமாள் கோதையார் அப்படின்னும் களற்றீற்றறிவார் அப்படின்னும் சொல்லுவாங்க. இவருக்கு இறைவன் அருளால் மிகப்பெரிய ஒரு திறன் இருந்தது. அதாவது உலகத்தில் உள்ள உயிரினங்களான பறவைகள், விலங்குகள் எல்லாம் என்ன பேசிக்குது அப்படிங்கிற அதனுடைய பேச்சு மொழியை அறிந்தவர். அதனால தான் இவருக்கு களற்றீற்றறிவார் அப்படின்னு பேர். இவர் அரச குடும்பத்தில் பிறந்தாலும் அரச வாழ்க்கையை துறந்துட்டு திருவஞ்சிக்களத்துக்கு போய் அந்த திருவஞ்சிக்களத்து ஈசன் மீது பற்று கொண்டு அங்கே போய் திருத்தொண்டு செஞ்சிட்ருக்காரு. அப்போ தான் இந்த பகுதியை ஆண்ட அரசரான செங்கோட்பொறையனார் இறந்து போகிறாரு. அதனால் அடுத்த அரசர் இல்லாதனால இவரை போய் முடிசூட்டி கொள்ள வருமாறு அழைக்கிறாங்க. இவரோ சிவத்தொண்டு செய்கிறதுக்கு அந்த அரச பதவி ரொம்ப இடையூறாக இருக்கும், அதனால வேண்டான்னு சொல்கிறாரு. மக்கள் அனைவரும் இறைவன்கிட்ட முறையிட இறைவன் இவரை வந்து பதவி ஏற்றுக்குமாறு சொல்கிறாரு. அதனால இவர் முடிசூட்டி கொண்டு நல்ல ஆட்சி செஞ்சுட்டு வராரு. ஒரு சமயம் இவர் யானை மீது அமர்ந்து வீதி உலா வராரு. மக்கள் அனைவரும் அதை பார்த்துட்டு ம ஒதுங்கி நிற்கிறாங்க. அப்போ இவருக்கு எதிர்த்தாப்புல ஒரு வண்ணான் வராரு. வண்ணானும் வேகமாக வந்து ஒதுங்கி நிற்கிறாரு. அவரை பார்த்த உடனே இந்த அரசர் யானை மீது இருந்து கீழே இறங்கி அந்த வண்ணானை போய் வணங்கி நிற்கிறாரு. கை கூப்பி வணங்க உடனே அவர் வந்து அதிர்ந்து போய், என்ன சாமி என்னைய போய் வணங்குறீங்க, நான் தானே உங்களை வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அரசர் சொல்கிறாரு, உடம்பு பூரா திருநீர் பூசி இருக்கும் சிறந்த பக்தனான உன்னை வணங்காமல் நான் யாரை வணங்குவது அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சாமி, இது வந்து துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய உவர் மண், இதை நான் தலையில் சுமந்துட்டு வந்தேன், அது உடம்பு பூரா பரவிருச்சு, ஈரக்காத்து பட்ட உடனே அது திருநீர் பூசின மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அரசர் வந்து எதுவும் சொல்லாமல் போயிட்டாரு. அவர் ஒரு சிறந்த பக்தர் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஒரு சமயம் பாணபத்திரர் அப்படின்னு ஒரு புலவர், அவர் தனது கஷ்டம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக மதுரை சொக்கநாதரிடம் பொருளுதவி கேட்டு வணங்கிட்டு இருக்காரு. அப்போ தான் அவர் வந்து ஒரு ஓலை எடுத்து தன் கைப்பட எழுதி, இந்த ஓலையை கொண்டு போய் சேரமான அரசர்கிட்டம் சேர்த்துரு அப்படின்னு சொல்கிறாரு. இவர் மதுரையிலிருந்து கேரளாவுக்கு போய் அந்த அரசர்கிட்ட கொடுக்க அவர் அதை அந்த ஓலையை வாசித்து பார்த்துட்டு தனது கஜானாவில் இருக்கிற பொன் பொருள் அத்தனையும் இவர்கிட்ட கொடுக்குறாரு. அது போக யானை சேனை படைகளையும் கொடுத்து அனுப்பி இந்த எல்லை வர பாதுகாத்து அனுப்புகிறாரு. அவர் எல்லை தாண்டி போகிறதுக்குள்ள இவர் கொடுத்த எல்லா பொருள்களையுமே இவருக்கு திரும்பி கிடச்சிருது. இவர் ஒரு சிறந்த சிவபக்தர். இவர் எப்போதுமே சிவபூஜை செய்யாமல் சாப்பிடவே மாட்டார். அப்படி இவர் சிவபூஜை செய்கிறதா இருந்தால் பல மணி நேரம் ஆகும். அதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம் உண்டு. அது காரணம் என்னன்னு அடுத்த பதிவில் பார்க்கலாம்.